எனக்கு கர்த்தர் பிரியமில்லாத என் கூட ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அது பிரிய வரைக்கும் என்ன செய்கிறாரு? காத்திருக்கிறார். லோத்து தேராகு ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க? ஆபிரகாமோடு இருக்கிறாங்க. என் வாழ்க்கையில் சுயம், அவிசுவாசம், இந்த ரெண்டும் எப்பவும் என் கூடவே என்ன செய்யுது? வருது. அல்லேலூயா. சுயம் அப்படின்னா தேராகு. தேராகுன்றதுக்கு என்ன அர்த்தமா? ஆமாம், சுயம். ஒரு பொம்மை பிடிக்கிறாருன்னு வச்சுக்கிங்களேன், அது அவர் தோன்ற மாதிரிலாம் என்ன செய்வார்? ஆமாம், ரெண்டு கையை நாலு கையை மாற்றுவார், நாலு கையை ஆறு கையை வைப்பார். அவருக்கு தோன்றபடிலாம் என்ன செய்வார்? செய்து ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிருவார். இது சுயம். லோத்து அவிசுவாசம். என் வாழ்க்கையில் என்ன நடக்குது நடக்கலை, அதை யார் முடிவெடுப்பது என்பதை யோசிக்காத ஒரு மனுஷன் இந்த லோத்து. என் கண்ணுக்கு எது தெரியுதோ அதுதான் நல்லது. இது பச்சையா இல்லை, ஆகவே இது நல்லதில்லை அப்படின்னா நல்லதில்லை. இதை கர்த்தர் பச்சையா மாற்றுவான்ற விசுவாசம் என்ன செய்யாது? லோத்துவினிடத்தில் இருக்காது. தேராகுனிடத்துல சுயம், தன்னுடைய யோசனையில் என்ன சொன்னதோ, என்ன நினைக்கிறாரோ, அதை எப்படி உருவம் கொடுக்க நினைக்கிறாரோ, அது சுயமா என்ன யோசிக்கிறாரோ அதை அப்படியே செய்கிற நபர். இந்த லோத்து என்ன எப்படிப்பட்டவன்? கர்த்தர் இதை ஆசீர்வதிப்பார், இந்த வறண்ட நிலத்தை அவர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அவர் சொல்லியிருக்கிறார், அவாந்தர வெளிகளை தண்ணீர் என்ன செய்வேன்? ஓட பண்ணுவேன். இதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையா இருந்தாலும், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதை அவன் கண்கள் கண்டிருந்தாலும், அவன் அவனுடைய இருதயத்தில் எது நம்பிக்கையாய் தோணுகிறதோ அதுதான் என்ன செய்வான்? செய்வான். கவனிங்க, ஆண்டவரை தேடி வந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. உங்கள் சுயமும் உங்கள் அவிசுவாசமும் உங்களை விட்டு நீங்குமானால் கர்த்தர் கொடுக்கிற தேசம் உங்கள் கண்களுக்கு தெரியும். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் உங்கள் கண்களுக்கு தெரியும். கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தின் நிறைவை உங்கள் கண்கள் காணும். அல்லேலூயா. இந்த ரெண்டும் அவனை விட்டு விலகிற்று. அவனுக்கு ஆண்டவர் கொடுப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின் புத்திரன் என்ன செய்கிறார்? அவர் கொடுக்கிறார். அல்லேலூயா.